ஜி.வி.பிரகாஷ் குமார் இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் அவர்களின் அக்கா மகன் என்ற அடையாளத்தோடு தமிழ் சினிமாவுக்குள் களமிறங்கியவர். வெயில் என்ற படத்தில் இசையமைப்பாளராக களமிறங்கியவருக்கு முதல் படமே செம ஹிட் கொடுத்தது. அதற்கு முன் ஜென்டில்மேன் என்ற படத்தில் பாடகராக அறிமுகமானவர் இப்போது ஹீரோவாக கலக்கி வருகின்றார். விவேக் இயக்கத்தில் ஜி.வி.பிரகாஷ் நடித்திருக்கும் படம் 13. இந்த படம் ஹொரர் கிரைம் த்ரில்லர் பாணியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை தொடர்ந்து ஜி.வி.பிரகாஷ் டிராப் சிட்டி என்ற படத்தில் நடிக்கப் போகின்றாராம். மேலும் சீனு ராமசாமி இயக்கத்தில் இடிமுழங்கும் என்ற படத்திலும் நடிக்க இருக்கின்றாராம். ஜி.வி.பிரகாஷ் பிரபல பாடகி சைந்தவியை கடந்த 2013ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 குழந்தைகளும் இருக்கின்றார்கள். இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இன்று 39வது பிறந்த நாளை கொண்டாடும் ஜி.வி.பிரகாஷின் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியுள்ளது. நடிகர், பாடகர், இசையமைப்பாளர் என்று கலக்கிக் கொண்டிருக்கும் ஜி.வி.பிரகாஷினுடைய சொத்து மதிப்பு 80 கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகின்றது.